மார்க்கெட்டிங் வேலை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வண்டி ஓட்டுற விதமே தனியாக இருக்குது. ஒரு சிலர் வண்டி வேகமாக ஓட்டுவீங்க. 2 வருஷம் 3 வருஷம் வண்டி ஓட்டி பழகிட்டு பயங்கர வேகமாக ஓட்டுவீங்க. இந்த மார்க்கெட்டிங் பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் ஓட்டுவாங்க. ஏன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ஓட்டுவாங்க. பல வருஷமாக ஓட்டுவாங்க. எந்த ஒரு இடையூறுமே யாருக்குமே ஏற்படுத்தாமல் ஓட்டுவாங்க. எப்படி சாத்தியமா? நிரந்தரமாக வேலைக்கு போகணும், கம்பெனி பொறுப்பு மற்றும் கடை பொறுப்பு மற்றும் வீட்டு பொறுப்பு மற்றும் குழந்தைகள் பொறுப்பு, இப்படின்ட்டு அவங்க வாழ்நாளில் கிட்டத்தட்ட 20 வருடம் 30 வருடம் அவங்க வண்டி ஓட்டுற தன்மையில் எந்த இடத்துல குழி, எந்த இடத்துல மேடு, எப்படி ஓடலாம், எப்படி வண்டி வச்சுக்கலாம், யாருக்கிட்ட வண்டி தரமாட்டாங்க. ஒருத்தர் கைப்பாங்காவே வண்டி வச்சுக்கிறது. வண்டி வந்துட்டு யாருக்கிட்டமே கொடுக்குறதில்ல. அப்படி வண்டி ஓட்டிகிட்டு இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு 4000 மார்க்கெட்டிங் வேலைக்கெல்லாம் போனோம்னா வண்டி சர்வீஸ் பண்ணுறக்கே 4000 மாதம் எடுத்து வைக்கும். அதே நம்ம பசங்க அப்படி இல்லை, 3 வருஷம் ஓட்டிக்கிட்டு தாறு மாறு தகர டப்பான்ட்டு இப்போ கரு முருன்னு ஓட்டிட்டு தேவைப்பட்டால் வேகமாக ஓட்டுறது, தேவையில்லைன்னா வேகமாக ஓட்டுறது, தேவை இருந்தாலும் வேகமாக ஓட்டுவாங்க, தேவையில்லைனாலும் வேகமாக ஓட்டுவாங்க. கமிட்மெண்ட் கம்மியா அப்படின்னா மேரேஜ் ஆனாலும் ஒரு சிலர் வந்து வேகமாக ஓட்டுறது ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அனுபவமாக வண்டி ஓட்டுறதுல. மார்க்கெட்டிங்னு இல்லை, ஒரு ஆஃபீஸ் வேறு வேலைக்கு போகிறீங்க, ஒரு கடை வேலைக்கு போகிறீங்க, எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தா ஓரளவுக்கு மெதுவாக தான் போவாங்க. 50 40 இப்படின்னா போச்சா, கை கால் இப்படின்னா போச்சா, காயமாச்சா, யார் பார்க்குறாங்க? நம்ம குடும்பத்தை தான் நம்ம பார்க்கணுங்கிற கண்டென்ட்லேயே வண்டி ஓட்டுவாங்க. 40 50, ஒரு சிலர் 30லையும் கூட போவாங்க. பெட்ரோலு அதிகமாக வேஸ்ட் ஆகக்கூடாது, வண்டி சலசலப்படக்கூடாது, எல்லாத்தையும் கருத்து கொண்டு எவன் மேலேயும் வண்டி முட்டக்கூடாது. அப்படின்னா தான் நம்ம டெய்லி வேஸ்ட்டு நம்மளுக்கு வாங்கக்கூடிய 20,000 15,000 சம்பளத்தை வச்சு உருட்ட முடியும். அது குழந்தைங்க கமிட்மெண்ட்டு, வீட்டில் கமிட்மெண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாச்சுன்னா வெளியே கடன் வாங்குவோம். இப்படி நம்ம வாழ்க்கையை நம்மளே பார்க்க முடியாத தருணத்தில் வண்டிக்கு ஏதோ ஒரு பக்கம் கொண்டு போய் இடிச்சிட்டு அதுக்கு தனியாக செலவு பண்ணிவிட்டு அதுக்கு தனியாக மறுபடியும் கடன் வாங்கிட்டு இதெல்லாம் இப்படி நடக்குமே இருந்தால் வண்டி ஓட்டுறது நேரங்காலம் ஒரு சிலருக்கு எந்த நேரத்தில் எப்படி வரும் தெரியாது. திடீர்னு வந்து எவனாச்சும் இடிச்சிடுவான். அது இயற்கை, அது மேலே ஓனா போய் தான் தீரும்.
சரிங்களா? இருந்தாலும் நம்ம கவனமாக ஓட்ட வேண்டிய வண்டியை வேகமாக இல்லாமல் மெதுவாக ஓட்டலாம்ல, யாரையும் இடிக்காமல் போகலாமல்ல, ரொம்ப நாள் வண்டியை வச்சுக்கலாமல்ல. இப்படி வண்டி வச்சுட்டே இருக்கக்கூடிய தருணம். இந்த அதிக அனுபவம் இருக்கிறவங்க வண்டி பாங்காக வச்சுக்குவாங்க. 4 வருஷம் 5 வருஷம் ஓட்டுறவங்க வந்து கிண்டல் பண்ணுறது. 30 வருஷமாக வண்டியை ஓட்டி எங்கள் அப்பா என்னடா பண்ணுறது, 30 வருஷமாக வண்டியை ஓட்டுங்க சித்தப்பா என்ன பண்ணுறது, அதே மெதுவாக தான் போகிறாரு. நம்ம நொடிக்கிறதுக்குள்ளே ஒரு நிமிஷத்துக்குள்ளே 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஓடிடலாம், நாம் ஓடிட்டு போயிடலாம். ஏன்னா அவர்னால முடியாது. அவர் கூட மனுஷன் வருவானா, அவன் மனுஷர், அதெல்லாம் அவர் வருவார். அவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் வரும். உன் பின்னாடி யார் வருவாங்க? வேகம் ஓட்டுறவங்க தான் வரணும். வேகம் ஓட்டுறவங்க யார்? வாழ்க்கைக்கு உதவாதவர்களா? உனக்கு வேணால் நட்பாக இருக்கலாம், உலகத்துக்கும் வேறவங்களுக்கும் அவங்க எந்த ஒரு பிரயோஜனம் இல்லாத ஆட்கள். பொறுப்பில்லாத வாழ்க்கையில் உலகத்தில் பொறுப்பில்லாதவன் போல் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உன்ன மாதிரி இருக்கிற பசங்களுக்கு. கிண்டல் ஆகாது. நீயும் அவரது வயதில் வரும்பொழுது தெரிந்து கொள்வாய். உனது வயதில் அவர் எப்படி இருந்தாய் என்று யோசித்துப்பார். அவர் சுறுசுறுப்பை பார், அவர் நடக்கும் விதத்தை பார். ஒவ்வொன்றையும் பார்த்தால் நீ 1000 கற்றுக்கொள்வாய். அவர் சுறுசுறுப்பை பார், அவர் நடக்கும் விதத்தை பார், அவர் பேசும் விதத்தை பார். அப்படியே நீ ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்வாய். வயது ஆகிவிட்டதா, வயது ஆகிவிட்டதா என்று ஒருபோதும் சொல்லாதே. நீயும் 15-16 வருடங்களுக்கு அவரோட வயது ஆவாய். அப்பொழுது நீ எப்படி இருப்பாய்? வேகமாக தான் ஓடுவே, வேகமாக தான் ஓடியாருவே, வேகமாக தான் ஓடுவே, வேகமாக தான் ஓடியாருவேங்கிறது வேறு. ஆனால் எந்த நேரம் சுறுசுறுப்பாக இருக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி சுறுசுறுப்பாக இல்லைன்னா என்ன? ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து பத்திரமா இருங்க. யாரையும் குத்தம் சொல்லாதீங்க, யாரையும் மனசு காயப்படுத்தாதீங்க. எப்படியோ நல்லபடியாக இருங்க. வயதுக்கு தகுந்த ஓட்டமா அப்படின்னா பொறுப்புக்கு தகுந்த ஓட்டம். அவ்வளோதான். நம்ம பொறுப்பு இல்லாத ஓடுறோமா? அவர் வயது வரும்போது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். நன்றி.